பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் 10/6/2024 முதல் 16/6/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது ராசியில் தான் இருக்கிறார். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. சனி பகவான் பொறுத்தவரை எந்த ஒரு ராசிக்கும் அந்த ராசிநாதன் வந்து அமர்ந்தால் கொண்டாட்டம். ஆனால் அந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. திண்டாட்டம் ஒன்றும் இப்போ பெருசாக கிடையாது, இருந்தாலும் 7:30 ஸ்டார்ட் ஆகிடுது பாருங்கள். 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் அந்த அளவுக்கு நாட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லணும். மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு வழி வகுத்துட்டு போகும், நல்லது செஞ்சுட்டு போகும். அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க என்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனியே சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த 2ல் ராகு இருக்கிறதால குடும்பஸ்தானத்தை நல்லாவே பிரிப்பார். அப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தால், அதாவது கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சரி, கணவன் மனைவியும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் 2ல் ராகு இருந்தால் வாக்குஸ்தானத்தில் போய் ராகு இருக்கிறது சரியில்லாத சூழல்.
அனாவசிய பேச்சுக்கு கூட தடிப்பாக இருக்கும். ஏன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். சில நேரம் தேவையில்லாத ஒருத்தரை பேசி ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அப்போ தேவையில்லாத அனாவசிய பேச்சு அனாவசிய பிரச்சனையை கொண்டு வரும். ஆனால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். நல்ல பண வருவாய் இருக்கும், பொருள் வருவாய் இருக்கும். சிறப்பான ஒரு காலமாக அப்படின்னா சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் ஆகுது இன்னொரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். பொருளாதாரத்துலேயும் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இருமடங்கு சம்பாத்தியத்தை பெற்று தருவார் இந்த. ஆனால் அந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மூணாம் இடத்துல செவ்வாய் காரகோ பாவனாஸ்தி. சகோதர இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு சனி பார்வை இருக்கிறதால எடுக்கிற முயற்சிகள் காலதாமதமாகும். மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற லைன்கள் வேலை பார்க்குறவங்க எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். இந்த நாலாம் இடத்துல மாத்திருஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது மிக சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். சினிமா, அதாவது நாலாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் 10ஆம் இடத்தை பார்க்க போகுது. அப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, தொலைக்காட்சி பிரிவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சீரியல் நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி அரசு கருவூலம், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், துணி உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், இவங்க இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிபுணத்துவம் பெற்ற கலைஞர்கள், ஒப்பனை கலைஞர்கள், மற்றபடி பெயிண்டர்ஸு, கலை நுணுக்கம் உடையவர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் மிக மிக அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்துல அஞ்சிக்குடைய புதன் ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அதில் குறிப்பாக வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி என்பது மிக சிறப்பாக இருக்கும். நல்ல கல்வி மேம்பாடு அடையக்கூடிய காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சனி பார்த்தால் என்ன செய்யும் அப்படின்னா, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். ஏற்கனவே 2ல் ராகு, இப்போ ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னா, அப்போ கும்பராசியில் கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய காலம். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து பழக வேண்டும். இல்லைன்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, டைவர்ஸுன்ற அளவுக்கு போகக்கூடிய நிலை வரும். எச்சரிக்கையோடு இருந்தால் குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு. நண்பர்கள் கூட விரோதம் பாராட்டுவார்கள். தொழில் கூட்டாளிகள், தொழிலில் பிரச்சனைகள் இருக்கும் தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும். மற்றபடி நீங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அப்போது எதிர்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நாசுக்கா ரெடிமேடாக புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் அணுகிற எந்த ஒரு செயலையும் செயல்பாட்டையும் அணுகினீர்கள் என்று சொன்னால் அது ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி வாழ்க்கை துணைக்கு கூட உடம்பு முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் கிடைக்கணும். இப்படி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும். இந்த புதன் 5ல் ஆட்சி பெற்றிருக்கிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10க்குடைய செவ்வாயும் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நம்பி தொழில் பண்ணலாம். உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை பார்க்கணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு நிலை. 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவே ஏற்படக்கூடிய காலம். இந்த கும்பராசிக்கு 14, 15, 16 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சோதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.